முருகன் பிரதர் வந்திருக்கிறார், வாங்க பிரதர். ராஜயோகா டிவியினுடைய அவர் தான் கோஆர்டினேஷன் ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ராஜயோகா டிவி மூலமாக டெய்லி தமிழ் முரளி வந்துட்டு இருக்குல்ல, அந் அது வந்து பிரதரோடைய கோஆர்டினேஷனில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு குல்சார் தாதி இருக்கும் பொழுது தாதிக்கு வந்து பிரதர் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார். அதே சமயம் அக்கௌண்ட்ஸும் பார்த்துட்டு இருந்தார். இப்போ ஃபுல் டைம் வந்து இந்த ராஜயோகா டிவியில் இன்வால்வ்ல இருக்கிறாரு. இப்போது சாந்திவனில் மதுரை பிரதரை சாந்திவனில் சரண்டர் ஆகிட்டு ரொம்ப வருஷமாக அங்கே இருக்காங்க. இப்போ அவரோடைய அனுபவம் வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் நம்மகிட்ட ஷேர் பண்ணுவார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில முக்கியமா ரெண்டு பாயிண்ட். ஒன்று ஞான ரத்தினம், அதற்கடுத்து ஸ்ரீமத். நம்ம பொதுவாக வந்து பெரிய தாதிகளுடைய சேவையில் இருந்தோம். பிரகாசமணி தாதியாக இருக்கட்டும், குல்ஜார் தாதி, ஜானி தாதி, ரத்னமணி தாதி, சாந்தாமணி தாதி, மனோகர் தாதி. ஏன்னா நம்ம குல்ஜார் தாதிகிட்ட சேவை பண்ணிட்டு இருக்கும்போது தாதி வந்து மூணே மூணு நாள் தான் மதுபனில் இருப்பாங்க. பாபா வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி, ஒரு நாள் பின்னாடி, அப்புறம் அவங்க தில்லி போயிடுவாங்க. அதுக்கு பின்னாடி பாக்கி டயத்தில் நம்ம லிட்ரேச்சரில் சேவை பண்ணுவோம். ஆனால் மற்ற தாதிகள் எங்கே போகணும் அப்படின்னா நம்மளை கூப்பிடுவாங்க. அதனால நமக்கு ஒரு சான்ஸ் எல்லா தாதிகிட்டையும் சேவை செய்யக்கூடிய சான்ஸ் இருந்தது. ஏன்னா ஆரம்பத்திலாம் பார்த்தீங்கன்னா சாந்திவன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாந்தாமணி தாதிகிட்ட வண்டியும் கிடையாது, அதே சமயத்தில் டிரைவரும் கிடையாது. கீழே போனோன்னா நம்மளே தான் கூப்பிடுவாங்க. வீக்லி ஒன்ஸ் நம்ம போய் விட்டுட்டு வரோம். இதே போல் சான்ஸ் எல்லா தாதிகிட்டையும் நமக்கு கிடைச்சது. இப்போ நம்ம அவங்ககிட்ட பார்த்தது என்ன, அனுபவம் பண்ணது என்ன? இன்னைக்கு முரளியினுடைய அனுசாரமாக பாபா ஞான ரத்தனத்தை பற்றி சொன்னாங்க. உங்களுடைய வாயிலிருந்து ஞான ரத்தனம் தான் வெளிப்படணும். பொதுவாக பாபா என்ன சொல்றாங்க, முரளிதர் பாபா மீது அன்புனா முரளியின் மீது அன்பு. நம்ம பெரிய தாதியை பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக தாதிகள் எல்லாருடைய நியமம் என்னன்னா அமிர்த வேலைக்கு பின்னாடி எல்லாம் முரளி படிப்பாங்க அவங்க ரூம். அப்புறம் நாஸ்தாவுக்கு முன்னாடி படிப்பாங்க. அப்புறம் பகல டைம் கிடைச்சா படிப்பாங்க. அப்புறம் நைட்டு பெரிய தாதி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க ஒன்பதுலேருந்து பத்துக்குள்ள. இப்போ சாந்திவனில் இருக்கும் போதும் சரி, பாண்டவ பண்ணாலும் சரி, எல்லா தாதிகளும் வருவாங்க. ஸ்டூடெண்ட் ரூபத்தில் பெரிய தாதி முரளி படிப்பாங்க, இவங்க எல்லாம் வந்து உட்காருவாங்க. அதே டயத்தில் நிர்பாய் பிரதர்ஸ் யாரெல்லாம் சீனியர் இருக்காங்க எல்லா பேரும் வந்து உட்காருவாங்க. முரளி கண்டிப்பாக படிப்பாங்க. எல்லா பேரும் ஆஜராகணும். இல்லைன்னா தாதி ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, என்னாச்சு வாங்க அப்படின்னு. நைட்டு சொல்கிறேன் நான், படுக்கிறதுக்கு முன்னாடி. அதே போல் நம்ம குல்ஜார் தாதி ஒரு தடவை நாங்கள் அகமதாபாத் போனோம். போகிறது போது பத்து மணி இருக்கும் பகலில். தாதி வந்து வண்டியில் உட்காந்துட்டாங்க.
அதை திடீர்னு என்கிட்ட சொன்னேன், பாய் என்னுடைய முரளி ரூமில் இருக்கு, எடுத்துட்டு வா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், தாதி காலைல முரளி படிச்சீங்க தானே? ஆ, நாஸ்தாக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்களே. ஆமாம். ஏன் அப்படின்னா, முரளி படிச்சுனா அப்புறம் எதுக்கு தேவை? நான் நெய் தும் நெய் லேகா தோ மே ஜாக்கே லேக்கா. முரளி முரளி தான் என்னுடைய சேஃப்டி, அதனால முரளி எனக்கு வேணும். அதே போல் ஜானி தாதி கூட பாருங்க, ஜானி தாதிக்கு பாபா காலத்திலிருந்து நியமம். ஏன்னா ஒரு தடவை பிரம்ம பாபா பாம்பேல இருக்கும்போது காம்தேவியில தான் பபுல்நாத் மந்திர் கோவில் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கு. அதே போல் அங்கே வந்து ரெண்டு பார்க் இருக்கு, ஹேங்கிங் கார்டன். அங்கே வந்து பிரம்ம பாபா ஒரு தடவை ஜானி தாதி கிளாஸ் முடிஞ்சோடனே நாஸ்தாவுக்கு போயிட்டான். பிரம்ம பாபா கூப்பிட்டு, குழந்தை நீ நாஸ்தா பண்ணிட்டியா அப்படின்ட்டான். ஆ பண்ணிட்டேன் பாபா. அப்போ பாபா சொன்ன, நீ நாஸ்தா பண்ணிட்ட, ஆனால் ஞானம் முரளி டான்ஸ் ஆடாமல் ஏன் பண்ண? நாளையிலிருந்து நியமம் இருக்கணும், நீ ஞானத்தை கேட்ட பிறகு யாருக்கும் கொடுக்காம நீ நாஸ்தா பண்ணக்கூடாது. அதுலேருந்து சாந்திவனில் ஒரு சில சமயம் நம்ம காலையில் போகிறோன்னு வச்சேன், கிளாஸ் முடிஞ்ச பிறகு அப்போ தாதி எங்கேயா பார்த்தாங்கன்னா கூப்பிடுவாங்க. என்னைய மட்டும் இல்லை, யாரு போனாலும் அந்த டைம். ஏன்னா ஜானி தாதி நேம் என்ன பண்ணி வச்சிருந்தாங்க, நாஸ்தா பண்றதுக்கு முன்னாடி யாராவது கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு ரெண்டு பாயிண்டாவது சொல்லணும், இல்லைன்னா நாஸ்தா பண்ண மாட்டாங்க. அவங்க பிராமணி, ஏய் பாய் இதர் ஆ பைட்டோ நைத்த தாதி நாஸ்தா நீ கரே. இது போல பெரியவங்க வந்து எல்லா பேரும் முரளியின் மீது முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், தாதிகளுக்கு பாபா எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. பாபாவுடைய பார்வையில எல்லாம் ஒருத்தவங்க தான். ஆனா அவங்க முழுமையா ஃபாலோ பண்ணாங்க, அதனால அவங்களுக்கு பாபா முழுமையான உதவி கிடைச்சது. அதே போல சிரிமத், இன்னைக்கு பாபா முரளி சொன்னார். சிரிமத்து சொல்லப்போனா நம்ம குல்ஜார் தாதி, நான் தாதியுடைய பார்ட்டே சந்தேஷ், பெரிய தாதி எப்போ வேணுமாலும் கூப்பிடுவாங்க, பாபாட்ட இந்த விஷயத்தை கேட்டுட்டு வா. நைட்டு பத்து மணிக்கு மேலே கூட ஒரு சில சமயம் நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா சாந்திவனில் நம்ம தங்கி இருக்கிறது தூரம், அதாவது கம்ப்ளஸ்குள்ள ஜெகதம்பா பண்ண, அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, அரே ஜல்தி ஆओ ஏமா படி தாதி புலா ரஹி. அங்கே போனோம்னா தாதியை உட்கார வச்சு பாபாட்ட நாளைக்கு இந்த ஃபங்க்ஷன், ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுறோம், பெரிய விஐபி வர்றாங்க, கான்ஃபரன்ஸ் நடக்குதுன்னா அப்போ ஒரு சில சந்தேகங்கள் பாபாட்ட கேட்டு அடுத்து அதை அனுசாரமாக பண்ணுவாங்க. அதனால ஒரு இடம் குல் குல்ஜார் தாதிகிட்ட டெல்லியில இருந்த ஒரு பிரதர் ரவி பாயிண்ட்டு பிஎம் டிவி இதெல்லாம் சுருவாத் அவர் மூலம் தான் ஆரம்பிச்சது. அதே போல் அங்கே எந்த ஒரு மேலே நடந்தாலும் சரி அவங்க தான் எல்லா செலவும் ஏற்றுக்குவாங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் பார்ட்னர் ரூபத்தில், பார்ட்னர்ஷிப் ரூபத்தில். அப்போ தாதிக்கிட்ட கேட்டுட்டு பண்ணணும். பொதுவாக பாருங்க, எந்த ஒரு விஷயம் வீட்டில் பண்ணணும்னா சென்டரில் நம்ம நெருக்கத்தில் இருக்குன்னா தீதிகிட்ட கேட்போம், சிஸ்டர்ஸ்கிட்ட கேட்போம். அதே போல் நீலுபேன்ட்ட போய் அந்த அப்போ பாபா நாள் முடிஞ்சிருச்சு, மறுநாள் தாதி போவாங்க. அப்போ அவரும் கூட போவார். அப்போ அவங்கள்ட்ட இது போல் தாதிகிட்ட இந்த விஷயத்த கேட்கணும், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க நீலுபேன்ட்ட கேட்குறாங்க. ரைட், இன்னைக்கு சாயந்தரம் வந்து தாதி வாக்கிங் போவோம், அப்போ நீ கூடவா கேட்போம். தில்வா மவுண்ட் அபுல தில்வாடா கோயில் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு சவுத் இந்தியன் கோவில் இருக்கு. கோயில் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு சவுத் இந்தியன் கோவில் இருக்கு. நடுவில் குளம் இருக்கும், சுற்றி வாக்கிங் பண்ணுறது மாதிரி இடம் இருக்கும். அங்கே நம்ம போகணும் தாதியை கூப்பிட்டு. அப்போ மெதுவாக நீலுபென் விஷயத்தை எடுத்தாங்க. தாதி, இவருக்கு இது போல் பார்ட்னர்ஷிப் ரூபத்தில் பண்ணணும், நீங்கள் பாபாட்ட கேட்டு சொல்லுங்க, பண்ணலாமா வேணாமா? வாக்கிங் பண்ணிகிட்டே இருந்தா நானும் கொடுத்தா இருந்தேன். தாதி எந்த பதிலும் சொல்லலை. திரும்ப நில்வ, தாதி மே போல் ரही சொன்னா, ஆ சுன் ரही ஹூம், ஆ நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு கூட தெரியும் அது தாதி எதுவும் பதில் கொடுக்கலன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி. உடனே நீலுபேன் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணான். தாதி मैं तो इतनी साल से आपकी सेवा कर रही हूँ, मेरी बात एक मानो, என்னுடைய விஷயம் இத்தனை வருஷம் நான் வந்து சேவை பண்ணுறேன், என்னுடைய விஷயம் ஒரு விஷயத்த நீங்கள் கேளுங்களேன். என்ன அப்படின்னு பாபாட்ட இந்த விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு வாங்க. அப்போ தாதி கொஞ்சம் அப்படி பார்வையில் இது பண்ண பார்த்துட்டு சொன்னேன், தேக்கோ மேரா பி நியம ஹே, பாபா மேரேக்கு பி, எனக்கும் வந்து பாபா வந்து நியமம் கொடுத்தார், ஒரு லக்கீர் கொடுத்துருக்காரு, அந்த கோட்டை விட்டு நான் தாண்ட முடியாது. இல்லை நீங்கள் தான் எப்போ வேணுமாலும் சொன்னாலும் பாபாட்ட போவீங்கல்ல, பாபாட்ட போனால் பாபா ஆன்சர் கொடுக்கூடாது. ஆ பாபா ஆன்சர் கொடுப்பார், ஆனால் எனக்குன்னு ஒரு நியமம் பாபா கொடுத்துருக்காருல்ல, அதை நான் தாண்ட முடியாது. வேணும்னாலும் நீ என்னுடைய உயிரை எடுத்தாலும் சரி, நான் அது கூட லேக்கின் இது மாதிரி விஷயத்த பாபாவுடைய அந்த கோட்டை விட்டு தாண்ட முடியாது. அதே போல் ஒரு தில்லியில் தில்லி பாண்டவம் புஷ்பா பெண் இருக்காங்க. ஏன்னா ஒரு சில நாள் வந்து தாதி தில்லியில் இருப்பாங்க. அப்போ தாதிக்கு ஒரு சில விஷயத்தை கேட்கணும் அப்படின்னா ஃபோன் பண்ணி தான் கேட்பாங்க. அப்பெல்லாம் அப்போ தாதிகிட்ட சொன்னாங்க, தாதி நமது வேலையில் போயிட்டு மெசேஜ் கொண்டு வந்து எழுதுவாங்க. அப்புறம் அதுக்கடுத்து டெலிகிராம் மூலம் மதுபன் வரும். அப்புறம் முரளி ராஜபாய் அதை டைப் பண்ணி பெரிய தாதிக்கு பிரகாஷ் பண்ணி தாதி கொடுப்பாங்க. அப்போ புஷ்பா பையன் கேட்டாங்க, தாதி படி தாதி ஆப்சி கியா பாத்து போல இது மாதிரி ப்ரோக்ராம் அதுக்காக பாபாட்ட கேட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? நை वो तो कायदा अनुसार दादी बताएगी, सब सेंटर पर भेजेगी, ये नियम नहीं है. தாதி சொல்லவே மாட்டாங்க. அதே போல் ஒரு தடவை ப்ராக்டிக்கலாக நான் கூட தாதிட்ட ஒரு விஷயம் நான் கேட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு தடவை வந்து meeting, teachers meeting, annual meeting நடக்கும்ல, முடிஞ்ச பிறகு பாபாவை வந்து மீட் பண்ணணும் பண்ணணும் டீச்சர்ஸ் இண்டிவிஜுவலாக. அப்போ ஒரு தடவை பாபா வந்து மீட் பண்ணார் தான் கான்ஃபரன்ஸ் ஹாலில்.
அது முடிஞ்ச பிறகு அப்புறம் நிவாசிகள்லாம் மதுவன் வாசிகள்லாம் எல்லாம் தாதிகிட்ட சொன்னாங்க, பாபா மதுவன் வாசிகளுக்காக ஒரு இடம் வரணும், ரைட்டு பாபாட்ட நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு. அதே போல் நம்மளுடைய டியூட்டி என்னன்னா டெய்லி வந்து அப்போல்லாம் சம்மர் சீசன் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து குல்ஜார் தாதி காட்டேஜ் வந்து சக்தி பவன் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்திருக்கும் தெரியும். அங்கேருந்து பெரிய தாதி காட்டேஜுக்கு வண்டியில் தான் கூப்பிட்டு போவோம். ஏன்னா சம்மர் சீசன் வெயில் அதிகம், அதனால கூப்பிட்டு போவோம். நாங்கள் போவோம் ஒரு மணி அடுத்து. ஆனால் சமயத்தை தாதி மூணு மணி நாலு மணி தான் ரிட்டர்ன் வருவாங்க. அதனால என்ன, சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு தாதியில் உட்காந்து பர்சனல் விஷயம் ஐக்கியத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசுவாங்க. நம்ம அங்கே தான் உட்காந்துருப்போம். பிராமணிகள் கூட வந்தவங்க எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க, நீ கூட்டு வா. நம்ம அதே போல் அப்போ அந்த டயத்தில் என்ன அப்படின்னா, பாபா எப்போ வர்றாரு மதுவன் வாசியை மீட் பண்ண, அதை பற்றி உள்ள பேசிகிட்டு இருந்தாங்க பெரிய தாதி குல்ஜார் தாதி. நம்ம அங்கே தான் உட்காந்துருக்கோம். பெரிய விஷயக்கு கொஞ்சம் சவுண்டு வந்தது இது மாதிரி ஃபைனல் பண்ணிட்டாங்க. தாதி வண்டியில் வந்துட்டாங்க. உட்காந்து நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறோம். அங்கே டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் கிட்ட நான் தாதிகிட்ட கேட்குறேன், தாதி பாபா எப்போ வர்றாரு நிவாசிகளை மீட் பண்ண? தாதி எந்த பதிலும் சொல்லலை. அவர் நான் மெதுவாக வண்டியை சொல்ல பண்ணிட்டு திரும்பி வண்டிக்குள்ளேயே, தாதி டேட்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு தானே, சொல்லலாம் தானே? என்ன பாய் मैं तो आपकी बात सुन रही हूँ, உன் விஷயத்தை நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், தாதி பத்தாயிக்கினா தாதி சொல்லுவாங்கல்ல. அதாவது தாதி ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த சிரிமத் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ, பொய் சொல்ல மாட்டாங்க. அதாவது அப்படியே மேனேஜ் பண்ண மாட்டாங்க. சொல்லணும்னா சொல்லிடுவாங்க, இல்லைன்னா அமைதியாயிடுவாங்க. அதே போல் நம்ம என்ன டைம் ஷார்ட், அதனால நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். தாதிக்கிட்ட ஏறக்குறைய நம்ம இருபத்தெட்டு வருஷம் இருந்தோம். லாஸ்ட்ல மூணு வருஷம் வந்து பாம்பேல இருந்தோம். பாம்பே தாதி போன பிறகு நிறைய பேருக்கு இந்த ஒரு கொஸ்டின் வந்தது. ஏன்னா நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, பாபா நினைச்சா தாதியை சரி பண்ணலாம் தானே? வந்ததா யாருக்காவது கொஸ்டின் மனசுல? நான் பாபா நினைச்சா பண்ணலாம் தானே, ஏன் பண்ணலை? இந்த விஷயத்த ஒரு சில டீச்சர்ஸ் தாதிகிட்ட வேணும்னே அங்கே காந்தியில கேட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து தாதியை மீட் பண்ண டீச்சர்ஸு பெரிய பெரிய விஐபிலாம் வருவாங்க. அப்போ நம்ம இங்கே இருந்தோம். எப்போ அப்படின்னா ஒரு தடவை ஹேங்கிங் கார்டன் பக்கத்தில் இருக்கு. அங்கே தாதி வந்து காலையில் பதினோரு மணிக்கு வீல் சேர்ல வச்சு வாக்கிங் கூப்பிட்டு போவோம். முடிச்சுட்டு வந்த பிறகு தாதிகிட்ட கேட்டாங்க, தாதி ஆப்கி காடி தோ கேரேஜ் மே ஹை, बहुत लोग बच्चे लोग आ रहे हैं, நிறைய பேர் வர்றாங்க, அவங்களாம் ஏமாந்து போயிடுவாங்கல்ல. அதுக்கு தாதி சொன்னது என்ன தெரியுமா? தேக்கோ பாபா தோ हर एक का अनुभव कराएगा, एक से कराया था ना, ஒருத்தர் மூலம், அதாவது தாதி மூலம் பாபா வந்து முரளி சொல்லி எல்லாம் அனுபவம் பண்ண வச்சாங்க. ஆனா பாபா வந்து நினைச்சா எல்லாருக்கும் அந்த ஃபீலிங் கொண்டு வர முடியும்.
ஏன்னா பாம்பேல ஒரு இடம் ரெண்டு தடவை மீட் பண்ண வச்சாங்க. அங்கேருந்து பாபா வந்தார், லைவ் பண்ணாங்க. அப்புறம் அதுக்கடுத்து இப்போ பாருங்க, பாபா வரலைனாலும் சாந்திவனில் பதினஞ்சு இருபதாயிரம் ரூபா இரு பதினஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் குறையிறது கிடையாது. ஒவ்வொரு குரூப்லேயும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தாதி இந்த வார்த்தை சொன்ன பிறகு மதுவன் வந்துட்டு அங்கே வந்து நிறைய பேர் அனுபவம் சொன்னாங்க இங்கே அந்தையில். அது மாதிரி தாதி வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ப்ராக்டிக்கலாக நடந்தது. அங்கே அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் நிறையா பேரை வந்து மதுவன் அங்கே லோக்கல் டீச்சர்ஸ் ப்ரோக்ராமுக்கு கூப்பிடுவாங்கல்ல, ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாதியுடைய லங்ஸ் டாக்டர்லாம் பார்த்தா நைட்டு பத்து பதினோரு மணிக்கு தான் ஆஃபீஸை விட்டு, அதான் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வருவார். அப்புறம் அவருக்கு அந்த ஹாஸ்பிட்டல் அங்கேயும் வந்து குளோபல் ஹாஸ்பிட்டல் இருந்தது. வாரத்தில் ரெண்டு தடவை தாதியை பார்க்க வருவார் நம்ம குல்ஜார் தாதியை. ஏன்னா அவர் லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஏசியாவிலே நம்பர் ஒன். அவரை பார்க்கணுன்னா மூணு மாதம் ஆகும் லைனில். ஆனால் அவர்கிட்ட நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் பேசி அவரை கூப்பிட்டு வருவாங்க. அவர் வர்றது நைட்டு பதினொன்று பதினொன்றரை இப்படி தான் வருவார். ஆனால் தாதி அது வரல உட்காந்துருப்பாங்க. அவருக்கா உட்காந்துட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு அப்புறம் அதுக்கு பின்னாடி அவரை சென்டரில் சாப்பிட்டு அப்புறம் அவரை நான் போய் அவருடைய வீட்டில் விட்டுட்டு வருவேன். வீடு அங்கேருந்து ஒன் ஹவர் ஆகும், பாம்பே அவுட்டர். ரிட்டர்ன் நாங்கள் வரும்போது ரெண்டு ரெண்டரை ஆகிடும். ஆனாலும் அவர்கிட்ட வந்து பிரம்மகுமாரி தெரியும், ஆனால் நாலேஜை பற்றி தெரியவே தெரியாது. நான் எதுக்கு அதை சொல்ல வரேன்னா, லாஸ்ட் டயத்தில் தாதி அந்த சூழ்நிலை இருந்தாங்க. பாபா சரி பண்ணலைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் தாதி வந்து அதுபோல பெரிய பெரிய டாக்டர்ஸுக்கு சேவைக்காக எப்படி நிமித்தமாக இருந்தாங்க. அவங்க வந்து பழைய தாதிமார்கள் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, டாக்டர்ஸ் இவங்களுக்கு சேவை பண்ணுறாங்க. ஆனால் தாதி அவங்களுக்கு எப்படி சேவை பண்ணாங்க, அதுக்காக நான் சொல்ல வரேன். ஒரு இடம் வந்து அவருக்கு, ஏன்னா அங்கே பெரிய ஹாஸ்பிட்டல், அது ஆப்ரேஷன் தேட்டரில் ஒரு டீமாக தான் வேலை பண்ணுவாங்க. அதில் என்னாச்சு, ஒரு பேஷண்ட்டு சரீரம் விட்டார். அந்த கேஸ் இவர் மேலே வந்துருச்சு. ஆனால் ஆக்சுவலாக வந்து அந்த டயத்தில் இவர் ஆப்ரேஷன் பண்ணலை. ஆனால் அங்கே இருக்கிறவங்களாம் பயந்துட்டு இவர் மேலே போட்டாங்க. அந்த பார்ட்டி யாருன்னா கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு பெரிய இதாகிடுச்சு. அதனால அவர் வேலையை வேலையை விட்டு நீக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஒன் வீக் அவர் வந்து வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. அப்போ இவருக்கு ஃபீலிங் வந்துருச்சு. அப்போ கேட்டிருக்காரு, பகவானுடைய ரதம்னு சொல்கிறாங்க, நம்ம இவங்ககிட்ட அதை பற்றி கேட்கலாம் அப்படின்னு சென்டருக்கு வந்தார். எப்பயும் தாதியுடைய நியமம் வந்து சாயந்தர டயத்தில் ஆறு டு ஏழு தாதி வீல் சேரில் கொண்டு வந்து பாபா லைட் முன்னாடி உட்கார வச்சுருவாங்க. தாதியை சைடில் வைப்பாங்க, மற்றவங்க எல்லாம் சென்டரில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் உட்காருவாங்க. யாரெல்லாம் வந்தாலும் உட்காந்து ஒன் ஹவர் யோகா பண்ணணும். அப்புறம் அதுக்கடுத்து யோகா முடிஞ்ச பிறகு தாதி உட்கார வைப்பாங்க, மற்றவங்க எல்லாம் டோலி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போவாங்க. அந்த டயத்தில் அவர் வந்தார். வந்த உடனே எல்லாருக்கும் தெரியும் தாதி டாக்டர், அவர் முன்னாடி உட்கார வச்சாங்க. அவர் மனசால் வாய் விட்டு சொல்லலை. அவருடைய சங்கல்பம் என்ன அப்படின்னா, பகவான்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நம்ம என்ன சொல்கிறோங்கிறத அவன் கேட்ச் பண்ண முடியல.
மனசன்னா, ஏன்னா அவருக்கு யோகா யோகா பண்ணுறது தெரியாது. ஒன் ஹவர் உட்காந்துட்டு அவர் மனசால தாதிக்கிட்ட இது போல் என்னுடைய ப்ராப்ளம், இதுக்கு எனக்கு சொல்யூஷன் வேணும். எல்லாரும் டோலி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து எந்திரிச்சு தாதிக்கிட்ட வாங்கும்போது தாதி சொல்லியிருக்காங்க. அதை நானும் இருந்தேன் அந்த டயத்தில். தாதி சொன்னா ஹோ ஜாயகா, ஹிந்தியில் ஹோ ஜாயகா அப்படின்ட்டாங்க. அதாவது உன்னுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அவரும் ஒன்றும் சொல்லலை, வாங்கிட்டு பேசாமல் போயிட்டார். ஒரு வாரத்துக்கு பின்னாடி திரும்ப வந்தார். திரும்ப வந்து உக்காந்துட்டு திரும்ப போயிட்டார். அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு கூட நிறையா எப்படி கிஃப்ட் ஏதாவது கொடுங்க, பழங்கள் அதெல்லாம் வச்சுட்டு நல்லா ரேப்பிங் கிஃப்ட் ரேப்பிங் பேப்பர்லாம் போட்டு வண்டியிலிருந்து அவர் எடுத்துகிட்டு வர்றார். எப்பயும் பெரிய பெரிய டாக்டர்ஸ் ஈவன் பேக்கோட ஒரு பேக் கூட எடுக்க மாட்டாங்க, கூட வர்றவங்க தானே எடுத்துகிட்டு வருவாங்க. அவர் எடுத்துகிட்டு வர்றாங்க. இல்லை என்னென்ன சிசி கேமரா பார்த்து உடனே எங்கே வர்றாங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உடனே அவங்க வருவாங்க. நம்ம தீதிகள்லாம் அதாவது யாரெல்லாம் அங்கே டீச்சர்ஸ் தான் எல்லாம் வேகமாக கீழே வந்தாங்க, என்ன இவர் எடுத்துகிட்டு வர்றாரு, நாங்களும் போனோம், கொடுங்க நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். இல்லை இல்லை, அவரே மெதுவாக மேலே கொண்டு வந்து தாதி முன்னாடி வச்சுட்டார். யோகா டேபிளில் வச்சுட்டு அவர் உட்காந்து யோகா பண்ணார். எல்லாம் நினைச்சா இவருக்கு பர்த்டே இருக்கும், அதனால கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா. அதே போல் எல்லாம் போயிட்டாங்க. போன பிறகு அப்புறம் கூட இருக்கவங்களாம் சரி பர்த்டே அந்த இதை கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் அவன் தாதிக்கிட்ட அவராக சொன்னார், தாதி இப்போ நான் வந்து நம்ப முடியும் உங்களுடைய உடம்புல பகவான் வந்திருந்திருக்காரு அப்படின்னு. ஏன் இவ்வளோ டீச்சர்ஸ் எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ச எல்லா லௌகிகளாக விட்டுட்டு சமர்ப்பித்தாயிருக்காங்க? ஏன் அப்படின்னா அவர் சங்கல்பம் நிறைவேறிடுச்சு. அவர் சொன்னா காலையில் எந்திரிச்ச உடனே எப்போ எந்திரிக்கா, டாக்டர்ஸ் எல்லாம் நியமம் கிடையாது, நம்ம தான் அமிர்த வேலை எந்திரிப்போம். அவங்க எப்போ எந்திரிக்காங்க, எந்திரிச்சோடனே தாதியுடைய அந்த கை அவங்களுக்கு ஞாபகம் வரும். வந்த உடனே இன்னைக்கு என்ன வேலை பண்ணணும், எப்படி பண்ணணும், தாதி டைரக்ஷன் கொடுக்கறது போல அவருக்கு ஃபீலிங். அதே போல பண்ணிக்கிட்டே வந்தார். ஒரு மாசத்துல அந்த கேஸ் சால்வ் ஆயிடுச்சு, இவருடைய ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. மொத இருந்த போஸ்டோட ஹையஸ்ட் போஸ்ட் கிடைச்சிருச்சு. அதே டயத்துல சம்பளமும் டபுள் ஆயிடுச்சு. அதை சொல்லி அவரு காலில் தாதி காலில் விழுந்தார். அனுபவம் பண்ண வச்சாங்க இல்லையா? அதே போல சேஃபி ஹாஸ்பிட்டல், அங்க வந்து ஏசியாலே நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல். அது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருக்காது. ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட சவுத் மும்பையில் இருக்கு, தாஜ்மஹால் மாதிரி இருக்கும். நைட் டைம் பார்த்தீங்கன்னா லைட்டிங் ஈட்டிங்லாம் போட்டு ஜே ஜேன்னு இருக்கும். ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருக்காது, டிப் டாப்பாக இருக்கும். இல்லை இருக்கிற டாக்டர்ஸும் ஹை ஃபைவாக இருப்பாங்க. அங்கே தாதியை கூப்பிட்டு போனாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து அந்தேரி ஹாஸ்பிட்டலில் ஒன் இயர் இருந்தாங்க. அதுக்கடுத்து ஏன்னா அங்கே வந்து எல்லா வசதியும் கிடையாது, government hospital undertaking Brahma Kumaris, but அங்கே எல்லா வசதியும் இருக்குது. ஏதாவது செக்கப்னா மற்ற இடத்துக்கு போகணும். அதனால எல்லா பேருடைய முடிவு என்னன்னா இந்த ஹாஸ்பிட்டலை நம்ம தாதிகிட்ட தாதி அங்கே வைக்கணும். அங்கே இருக்க பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பிஸ்னஸ் மேன் எல்லா பேரும் சேர்ந்து தாதிக்கு அங்கே என்ன செலவுன்னு நாங்கள் பார்த்துக்கிறோம், தாதி அங்கே கூப்பிட்டு போகணும். நம்ம அங்கே கூப்பிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்து நார்மலாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, அது போல பண்ணாங்க. அப்புறம் அதுக்கடுத்து அந்த சேஃபி ஹாஸ்பிட்டல் ட்ரஸ்டி தாதியை பார்க்க வந்தாங்க. தாதியை பார்த்தா தாதி அவருக்கு தெரியல. ஏன்னா அவர் முஸ்லீமு, துபாய்க்காரர். தாதிக்கு முன்னா அவங்க குருவுடைய சாட்சாத்கார் அவருக்கு ஆயிடுச்சு. தாதி ரூபமே தெரியல. எப்படி பாரு, பிரம்ம பாபாக்குள்ள வரும்போது அவங்களுக்கு வந்து குருநானக்குடைய காட்சி கிடைச்சதுல, அதே போல இவருக்கு தாதியே தெரியல. அவர் உடனே ரொம்ப, ஏன்னா வயசானவர், தாதி முன்னாடி வந்து உக்காந்துட்டார். அந்த ஹாஸ்பிட்டலில் எட்டாவது மாடியில் குருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் ஃப்ளோர் எல்லா வசதியோட பண்ணி வச்சிருக்காரு. எப்போ வந்தாலும் அவங்க குருக்கு அங்கே தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. தாதியை உடனே எல்லாரையும் கூப்பிட்டு தாதி அங்கே மாற்று. எப்போ வந்தாலும் தாதிக்கு அங்கே தான் ட்ரீட் பண்ணணும். ஏன்னா எங்கேயும் கூப்பிட்டு போகணும் அவசியமே இல்லை. அதே அதே ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு ஃப்ளோராக செக்கிங் மிஷினரிஸ் இருக்கும். ஆனால் அங்கே எல்லா மிஷினரிஸும் ஒரே ஃப்ளோரில் இருக்கும். இதே போல் லாஸ்ட் டயத்தில் நிறைய டாக்டர்ஸும் அனுபவம் பண்ணாங்க. ஈவன் டாக்டர்ஸ்ல என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமா? லாஸ்ட் ஒன் இயர் வந்து தாதியை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராதிங்க. ஏதாவது கூட இருக்கிறவங்க ஃபோன் பண்ணுறான்னு வச்சுங்க, அவன் என்ன வேலை இருந்தாலும் அதை விட்டு ஃபர்ஸ்ட் தாதி பக்கம் வந்துடுவாங்க. அதாவது சென்டருக்கு வருவாங்க. சென்டரில் அப்புறம் என்ன பண்ணாங்க, சென்டர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பிளாட் வாங்கி அவங்களே சொன்னாங்க, இதை இப்படி இப்படி செட் பண்ணுங்க ஐசியூ டைப்பில். அதே போல் செட் பண்ணாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் ஏதாவது செக்அப் பண்ணணும்னா அந்த சேஃபி ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸில் மிஷினரிஸ் தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து அங்கே செக்அப் பண்ணிட்டு அந்த தாதிகிட்ட உட்காந்துட்டு திருச்சி வாங்கிட்டு போவாங்க. அதே போல் ஹாஸ்பிட்டல் தாதி போகிறாங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது தீபாவளி வந்துடுது, நியூ இயர் வந்துடுது அப்படின்னா அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃபையும் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்க, டோலி கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஃபேமிலி ஃபீலிங் வர்ற அளவுக்கு ஹாஸ்பிட்டல் எல்லா ஸ்டாஃபையும் பண்ணிட்டான். அதனால நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு தனி மதிப்பு இருக்கும் ஒயிட் ட்ரெஸ் போட்டு போறாங்கன்னா. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ஈவன் தண்ணியை கூட உள்ளே கொண்டு போகிறதுக்கு அலௌடு கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாம் எல்லா ஹாஸ்பிட்டலும் என்ன சாப்பாடு அளவு கிடையாது, பழங்கள் அளவு கிடையாது. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் வரக்கூடிய டாக்டர்ஸுக்கு எல்லாருக்கும் நம்ம சென்டர் இருந்து சாப்பாடு பண்ணி எடுத்துட்டு போவோம், அவங்களுக்கு அங்கே தாதிக்கிட்ட உட்காந்து கொடுப்பாங்க. அதே போல் மூணு லிஃப்ட் இருக்கும். அந்த லிஃப்ட்டில் வந்து டாக்டர்ஸுக்கு இருக்கும், எமர்ஜென்சி லிஃப்ட் இருக்கும், அதுக்கடுத்து பேஷண்ட் லிஃப்ட் இருக்கும், விசிட்டர்ஸ் லிஃப்ட் தனித்தனியாக இருக்கும்ல பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில். நம்ம போனால் எல்லா லிஃப்ட்லையும் ஃபர்ஸ்ட்டு எது காலி நமக்கு தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தாதி எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாங்க. லாஸ்ட் சரீரம் விட்டப்ப கூட எல்லா டாக்டர்ஸும் மதுவன் வந்து அனுபவம் சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, முழு ஹாஸ்பிட்டல் அதே டயத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாருடைய மனசுலையும் தாதி வந்து எங்களுடைய சொந்த அம்மா, இவங்கள்ட்ட நாங்கள் பணம் வாங்க முடியாது. யாரும் பணம் வாங்கல. லாஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஒன் இயர் வரலாம் செலவு நிறைய ஆச்சு. அப்புறம் அதுக்கடுத்து டாக்டர்ஸ் தாதிக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க.
அந்த அளவு சேவை பண்ணாங்க பாம்பேல போயிட்டு. அதே போல் நிறைய பேருக்கு கொஸ்டின் என்ன இருந்தது அப்படின்னா, தாதி லாஸ்ட் டயத்துல ஏன் கூப்பிட்டு வரல, மதுபன் ஏன் கூப்பிட்டு வரல? ஏன்னா ஒரு சில விஷயம் கேட்க முடியாது, அதனால இதை கிளியர்ஃபை பண்றதுக்காக சொல்றேன். நம்ம தாதியை பார்க்குறோம் அப்படின்னா எல்லாருக்கும் என்ன ஃபீலிங்? பாபா வழி தாதி. தாதியை பார்த்தா பாபா தான் எல்லாருக்கும் ஃபீலிங் வரும். ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் நம்ம சாப்பிடல என்ன எப்படி இருக்கு? ஒரு வாரம் சாப்பிடல, ஒரு மாதம் சாப்பிடலைன்னா உடல்நிலை எப்படி இருக்கும்? தாதிக்கு லாஸ்ட் டயத்தில் என்ன, வாயால் எதுவும் சாப்பிடல, மூணு வருஷம் டியூப்ல தான் போச்சு. லாஸ்ட் வருஷத்துல பார்த்தா சைடில் ஓட்டப்பட்டு அளந்து தான் கொடுத்தாங்க. அப்போ உடல் என்ன ஆகும்? அப்படியே சுருங்கி காஞ்சி போனது போய் ஆயிடும். தாதியை பார்த்தா நிறைய பேர் அழுகவே ஆரம்பிச்சிடுவாங்க. தாதியுடைய முகமே அப்படி சுருங்கி போயிடுச்சு. ஆனால் அந்த டயத்தில் கூட நம்ம சூரஜ் பாய் ஒரு இடம் வந்தாங்க. சாயந்தர டயத்தில் தாதி யோகா பண்ணுவோம், வந்து உக்காந்தாரு. உட்காந்துட்டு யோகா பண்ணிட்டு போயிட்டாரு. மறுநாள் பாபா வர்றாரு. பாபாவுக்கு முன்னாடி அவர் எப்பயும் கிளாஸ் பண்ணுவார், எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர் சொன்னது என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் தாதி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சாப்பிடாம இருக்காங்க. ஆனால் தாதி வந்து கருமாத்தீத்து நிலை அடைஞ்சிட்டாங்க. அவங்க இந்த சரீரத்திலேயே இல்லை, அவங்களுடைய ஸ்டேஜே தனி, அவங்க கஷ்டப்படவே இல்லை. ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் செக்கப்லாம் பண்ணியிருக்காங்க. அது சின்ன சின்ன ஆப்ரேஷன்லாம் மயக்க ஊசி போடாமலையும் பண்ணி பார்த்து அதன் மூலம் வீக்கான நிறைய டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா தாதி கொஞ்சம் கூட அசைவு இருக்காது. உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, மேலே போயிடுவாங்க, இந்த சரீரத்தில் இருக்கவே மாட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, லாஸ்ட் தாதியை கூப்பிடாத காரணம் ஒரு சிலருக்கு ரொம்ப, ஏன்னா காட்டேஜில் வந்து அது மாதிரி கண்ணாடி இதெல்லாம் போட்டு வரக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. மூர்த்தி மாதிரி தாதியை காட்டேஜில் உட்கார வச்சிடும், பார்ட்டிக்காரங்களாம் வந்து பாட்டு போட்டோன்னு. ஆனால் பாபுடைய சிக்னல் லாஸ்ட் அது போல இருந்த காரணத்தினால தாதியை கூப்பிட்டு வரல. ஏன்னா அவங்களுடைய ரூபமே மாறி ரூபமே மாறி போயிடுச்சு. அப்போ நிறைய பேர் ஃபீலிங் வர ஆரம்பிச்சிடும், அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால தான் தாதியை லாஸ்ட்டு சாந்திவன் கூப்பிட்டு வரல. ஓகே, டைம் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்து எப்போ வந்தாலும் என்னோட திரும்ப அனுபவங்கள் ஷேர் பண்ணுவோம்.